கருத்து வந்துருக்கு. இடி வந்து வேணும்னே பழிவாங்கும் நோக்கத்தோட தான் வந்து இந்த ரைடே பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இடி மேல வந்துருக்குது.
அது தெரியும்.
அது இன்னும் முழுமையடையாத ஒரு சம்பவமா இருக்கு. அதுக்குள்ள நீங்க எப்படி இவ்வளவு நீங்க விவரமா போவீங்க? ஆயிரம் கோடி எதை வச்சு சொல்றீங்க? என்ன ஆவணங்களை நீங்க கைப்பற்றுறீங்க?
இல்லை, ஆயிரம் கோடின்னு சொன்னது என்னை பொறுத்த ஆயிரம் கோடிங்கிறது தவறு.
அதை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறாங்க
முதல்ல லட்சம் கோடின்னாங்க, அது ஆகிறதுக்கு ஆயிரம் கோடிங்கிறது தவறு தான். அது கூடத்தான்.
சார், இப்போ உங்கள் வழக்கே எழு.
சார். அண்ணாமலையை பொறுத்தளவு நாட்டினுடைய பாதுகாக்கக்கூடிய ஒரு, நீங்க ஒரு பேட்டியில சொன்ன மாதிரி நாட்டினுடைய பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய சார்பாகவே ஒரு தினமும் ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அண்ணாமலையை பொறுத்தளவு காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இது அரசியல் சாசனத்துக்கு முரண்பட்ட பேச்சா நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
அது இல்லை, தம்பிகிட்ட நம்ம கேட்கறது, கெஜ்ரிவாலுக்கு எதிராக மது, இந்த மது வழக்கில் வரும்போது நீங்கள் போராடினீங்களா?
காவல்துறை வந்து ஒரு கட்டமைப்பு.
இல்லை, நடவடிக்கை எடுத்து. அங்கே தெலுங்கானால ஐயா சந்திரசேகரராவ் மகள் இதே மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது நீங்கள் போராடினீங்களா? நடவடிக்கை எடுத்தீங்களா? நடவடிக்கை. இங்கே ஏன் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க? நடவடிக்கை எடுக்காம. அதிகாரமற்ற பிள்ளைகள் நாங்கள் போராடுறது சரி, நடவடிக்கை எடுக்க வேண்டிய உயரத்தில் இருக்கு. நீங்களும் இந்த போராடிட்டு இருக்கிறது அது ஏற்புடையதில்லை. இப்போ இந்த டாஸ்மார்க் ஊழலில் நீங்கள் ஆயிரம் கோடி சரி, கழிவறையை சுத்தம் பண்ணுறதுல நானூற்றி முப்பது கோடி ஊழல் இருக்கா இல்லையா? அதுவும் பொய் குற்றச்சாட்டா? எப்படி எப்படி சொல்லுங்க? அதுவும் பொய் குற்றச்சாட்டு. சரி, அதை விடு. மக்களுக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நியாய விலை கடையில், அதாவது ரேஷன் கடையில் ஏற்றி இறக்குனதுல அரிசியை அரிசியை ஏற்றி இறக்குனதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்பு, ஆயிரம் கோடி கிட்ட இழப்புன்றீங்க. என்னை கைகிட்ட அள்ளி ஏற்றி இறக்குனீங்களா இல்லை மூடையில் கட்டி தானே ஏற்றி இறக்குனீங்க? அதில் ஒரு சும்மா ஒரு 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 இருபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு இழப்பு வந்துருச்சு அப்படின்னா கூட மனசாரிடும். ஆயிரம் கோடிக்கு நீ அரிசியை ஏற்றி இறக்குனதுல அது சிந்திருச்சு அப்படின்னா இது எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடுவீங்க? இதெல்லாம் யாருமே நீங்கள் பேச மாட்டீங்களே.
சார், விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் வரவேற்றீங்க, முத முதல்ல வந்து நீங்கள் வரவேற்றீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்தீங்க. உங்களுடைய நிலைப்பாடு விஜய் கட்சிக்கு ஆட்சிக்கு இது கட்சிக்கு வந்தது உங்களுக்கு வந்து விருப்பமா இல்லை வந்து அதை தாண்டி உங்களுக்கு விஜய் மேலே எதுவும் வேறு எதுவும்
இல்லை இல்லை, அது கொள்கை முரண் தான். அவர் தம்பி ஒரு அது அவர் ஒரு கொள்கை எடுத்து சொல்கிறாரு, அதை அந்த கொள்கையை எதிர்க்க வேண்டியது தேவையாக இருக்குது, எதிர்க்கிறோம். அதில் திராவிடமும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுங்கிறது வந்து அது எப்படி ஏற்கிறீங்க நீங்கள்?
மொத்தத்தில்?
ஏற்கிறீங்களா? திராவிடத்துக்கு எதிராக தான் தமிழ் தேசியமே. திராவிடம் வந்து என் மொழியை வந்து வச்சுக்கிட்டு பிழைக்கும், அதை அழிக்கும். தமிழ் தமிழ்னு பேசி அழிக்கும். நாங்கள் எங்கள் மொழியை காக்க போராடுவோம். அது ஒப்புக்கு அழுவும், நாங்கள் உளமாற அழுவோம். கச்சத்தீவை எடுத்துக்கிட்டு போகும் இந்தியம், எடுக்கும்போது கைகட்டி வேடிக்கை பார்க்கும் பதவிக்காக திராவிடம். அதை மீட்டே ஆகணும், அது எங்கள் வாழ்வுரிமை எங்கள் பிறப்புரிமைன்னு போராடும் தமிழ் தேசியம். ரெண்டுக்கு நிறைய தூரம் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈழம் ஒரு பிரச்சனை, மீனவர் படுகொலை ஒரு பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது எங்களுக்கு வாழ்வுரிமை, அது எங்கள் கனவு. அது ஒவ்வொன்றையும் நீங்கள் பட்டியலிட்டு அது பெரிய மேடை பேச்சு போல போயிடும். அதனால அது தம்பி வந்து அது திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று ஒன்று சொல்லக்கூடாது.
சரி, நேற்று சட்டசபையில் வந்து ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு. ஒன்று வந்து பன்னீர்செல்வத்துக்கு ஒரு சேரை கேப் விட்டு வந்து செங்கோட்டையன் உட்காந்துருக்காரு, ஒரு கேப் சும்மா கிடக்குது. அதே போல் வந்து வேல்முருகன் வந்து சபாநாயகர் இருக்க அபகரிச்சுக்க பார்த்தான்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. இந்த ரெண்டு நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சட்டசபையில் நடந்த இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நான் க பார்க்கல, நான் பயணத்தில் இருந்ததுனால. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்குறேன். இப்போ இப்போ வந்து சட்டசபையில் தமிழ் தமிழர்னு பேசினாலும் அந்த அவை குறிப்பிலேருந்து நீக்கணுன்றாங்க, அது உரிமைன்னு பேசினாலும் நீக்கிறாங்கன்னா இது இது தமிழ்நாடு அரசு தானா, தமிழர்களுக்கான அவை தானாங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? அதில் அது மதிப்புமிக்க தலைவர்களை ஏன் அப்படி பிரித்து பிரித்து வைக்கணும்னு தெரியல. அவங்க ரெண்டும் ஒரே கட்சியில் இருந்தவங்க தான், அது என்னன்னு தெரியல. அது தனியாக அழைச்சி பேசினா தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. அது
அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு சட்டசபையில் வந்து மக்கள் மன்றத்தில் வந்து இந்த மாதிரியான கேப் விட்டு ஒரு சீட்டை கேப் விட்டுருக்கு.
இதை நீங்கள் வந்து இதை கேட்குறீங்க, நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே மாதிரி எங்கள் அண்ணன் திருமாவளவன், நான் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் சந்திக்கும்போது பக்கத்திலோட உட்காரல, எங்கள் அண்ணன் அந்த ஓரத்தில் இருந்தார், உதயநிதி இந்த ஓரத்தில் இருந்தார், அவர் அங்கே உட்காந்துருக்கிறாரு. ஏன் அது இருந்தாங்க?
இல்லை, அது கூட தெரியல. இது வந்து இது ஒரு சேரு, அதாவது ஒரு சேரை வந்து விட்டு
இல்லை தெரியும், அதுதான் அவசியம் தெரியணும், அதுதான் அவசியம் தெரியணும். ஆ அதுதான் அவசியமாக தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
இல்லை, அது அப்போதைக்கு அந்த அதை வந்து மீடியாக்களை வந்து பெருசுப்படுத்தலை.
நீங்கள் எடுக்கலை.
நேற்று நேற்று நடந்த விஷயங்கள் வந்து இப்போ இப்போ பெருசுப்படுத்தி பார்க்கப்பட்டிருக்கு.
சரி, அதில் அதில் எனக்கு வந்து பெருசாக கருத்து இல்லை.
இது விமர்சனத்துக்கு உண்டாயிருக்கு.
ஏன்னா எனக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியல, நம்ம கருத்து சொல்ல முடியாதுல்ல.
சார், காலையில முதலமைச்சர் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா தமிழ்நாட்டில் ஆரம்பித்த இந்த இயக்கம் தேசிய லெவலில் இப்போ இப்போ இதாயிருக்கு. பல்வேறு மாநில முதல்வர் வராங்க, துணை முதலமைச்சர் வராங்க. இதுல உங்க
உங்ககிட்ட நான் கேட்குறேன், ஒரு நாட்டின் குடிமகனாக பேசுங்க. நீங்கள் ஊடகவியலாளர், நான் ஒரு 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 இயக்கத்தை நடத்துகிறவங்கிறது. இப்போ உண்மையிலேயே இந்த தொகுதி சீரமைப்பு வந்து இப்போ நடக்க போதா? இது எப்போ பேச்சு வந்தது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே மாதிரி ஊடகத்தில் நான் எதிர்த்து அதை பேசுனது. அதை விட முக்கியமாக இருந்தது இருக்குது. எல்லா மாநில முதல்வரையும் சந்தித்து செஞ்சிருக்க வேண்டியது. நீட்டுக்கு எத்தனை குழந்தைகள் நம்ம மாநிலத்தில் செத்துருக்காங்க, அப்போ பேசலை. கச்சத்தீவு மீட்புக்கு பேசலை. இதை விட மிகப்பெரிய இப்போ நம்ம மாநிலத்துக்கு பாதிக்கப்பட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது, அப்போல்லாம் பேசலை. மாநிலங்களுக்கான உரிய நிதியை கொடுக்க மறுக்குது அரசு அப்படின்னு தென் மாநிலங்கள் எல்லாருக்கும் தான் பாதிக்குது, அதை அதை பேச வரல. அப்போ அந்த மாதிரி இதில் விட்டுட்டு இப்போ வந்து இது வருதா வரலையான்னே தெரியல. இந்த இது இதுக்கு போய் இவ்வளோ முன்னுரிமை கொடுத்து தேர்தல் நேரத்தில் இது தொடங்கி இந்த சிக்கலை முத முத அவங்க பேச ஆரம்பிச்சது எப்போ? அப்போ ஏன் நீங்கள் எதுக்கல?
நாற்பது உறுப்பினரை வச்சிருக்கீங்க. நாடாளுமன்றத்தில் இது பற்றி விவாதம் வரும்போது கடுமையாக எதிர்த்து அதை தகர்க்கணும், அந்த கருத்தை சிதைக்கணும், அதை எதிர்த்து சண்டை போடணும். அதை விட்டுவிட்டு இங்கே வந்து இதை திசை திருப்புறது இருக்குன்னா, நீங்கள் மும்மொழிக்கு எதிர்ன்னு பேசுறீங்க. எங்கே மும்மொழி தமிழ்நாட்டில் இல்லை? கொண்டு வந்த பெருமக்கள் நீங்கள் தான். நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் தமிழ் படிக்க வாய்ப்பு இருக்கா? தமிழ் படித்தால் பேசினா தண்டை விதிக்கிறீங்களா? இல்லை. நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் இருக்கா? இல்லை, வாய்ப்பு இல்லை. தாய்மொழி படிக்க வாய்ப்பு இல்லை. இந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேங்கிறீங்க. இல்லம் தேடி கல்வி நீங்கள் செயல்படுத்துனீங்க, அது எதில் இருக்குது? புதிய கல்விக் கொள்கையில். புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? அது ஒரே கேள்வி தானே. அதை ஏற்கலை, நாங்கள் எதிர்க்கிறோம். அதுதானே புதிய கல்விக் கொள்கை என்பது. நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு கல்வியில் பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள் கருத்தை பதிவு பண்றாங்க. அது உலகத்துக்கே தெரியும், அது பேராபத்தானது. இந்தியா பல மொழிவழி தேசிய இனங்கள் கூடி வாழக்கூடிய ஒரு கூடாரம், ஒரு கூட்டமைப்பு. உங்களுக்கு ஒரு மொழி, உங்களுக்கு ஒரு கலை கலாச்சாரம் பண்பாடு, உங்களுக்கு ஒரு வரலாறு, உங்களுக்கு ஒரு எல்லாம் இருக்கு, வழிபாடு எல்லாம் இருக்கு. அவருக்கு ஒன்று இருக்கு, அவருக்கு ஒன்று இருக்கு, அவருக்கு ஒன்று இருக்கு. இதுல ஒரே மாதிரி உடையை போடு, ஒரே மாதிரி உணவை போடு, ஒரே மாதிரி படி, ஒரே மொழியில படி, ஒரே வரலாறை படிங்கிறது அது அது சரியான ஜனநாயகம் இல்லை, அது இறையாண்மைக்கு ஏற்புடையதும் அல்ல, ஒருமைப்பாட்டை கட்டி காக்கிற செயலும் அல்ல. அதை பேசாத விட்டுட்டு ஒரே நாடுங்கும்போது ஏற்றிங்க, ஒரே ரேஷன் கார்டுங்கும்போது ஏற்றிங்க, ஒரே வரின் போது பேசாமல் இருந்தீங்க இருந்தீங்கல்ல. ஒரே நாடு ஒரே தேர்தலை இப்போ எதிர்க்கிறீங்க. முதன் முதலாக ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்து பேசின பெருந்தகையார் யாராவது சொல்லுங்க, நினைவில் இருக்கா? ஆ? ஐயா இவருடைய அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள் பேசினதான். நாட்டினுடைய செலவை குறைக்க அன்றைக்கு பொதுக்குழுவிலே கூடி அன்றைக்கு பிரதமராக இருந்த அவையா ஜெயலலிதா இந்திரா காந்தி அவர்களிடத்திலே இருக்க வேணா நான் வலைவெளியில் அனுப்புறேன். தேவைன்னா ஒன்று பேசுறீங்க. கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து சண்டை போட்ட ஒரே ஒருத்தன் என் தாத்தா மூக்கையத்தவர் மட்டும்தான். உங்க அப்பா ஒரு தவறை செஞ்சாரு, இந்திய நிலப்பரப்புல ஒரு பகுதி எடுத்து சீனனு கொடுத்து பெரிய துரோகத்தை செஞ்சாரு. அதே துரோகத்தை எங்கள் தமிழ் மக்களுக்கு நீங்க செய்றீங்க. நான் ராமநாதபுரத்து பாராளுமன்ற